பொதுவாக நடிகர்கள் ஒரு படத்தை நடிக்க ஒப்புக்கொண்டால் சம்பளம் பேசி ஷூட்டிங் முடிந்து படம் வெளியாகும். ஒருவேளை படம் பாதியில் டிராப் ஆனாலோ அல்லது படத்தை ரிலீஸ் செய்யாமல் போடாம் போனாலோ அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த ஹீரோவாக தான் இருப்பார். இதில் வந்து மிக முக்கியமான விதிவிலக்கு நம்ம சிம்பு. இவர் நடிப்பில் துவங்கப்படும் படங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதற்கு சிம்பு மட்டுமே காரணமாக இருப்பார். ட்ரிபிள் ஏ, மாநாடு போல இவர் நடிப்பில் உருவான பல படங்கள் பல பஞ்சாயத்துகளை பார்த்திருக்கிறது. இப்போது இதே பிரச்சனை வெற்றிமாறன் படத்துக்கும் வந்திருக்கிறது. கலைப்புலி தானு தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்க சிம்பு நடிக்க புதிய திரைப்படம் ஒன்றை ஒரு மாதத்திற்கு முன்பு துவங்கியது. வடசென்னை படத்தின் கிளைக்கதையாக இந்த படம் உருவானது. வேக வேகமாக ப்ரொமோஷன் ஷூட்லாம் நடந்தது. சிம்புவும் அதில் கலந்து கொண்ட புகைப்படங்களை கூட வெளியானது. ஆனால் தற்போது படத்தை பற்றி எந்த அப்டேட்டும் இல்லை, ஷூட்டிங்கும் நடக்கவில்லை. மேலும் ப்ரோமோ ஷூட் வீடியோவும் வெளியாகவில்லை. இந்நிலையில் இந்த படமும் சிக்கலை சந்திக்கிறது. படம் துவங்கிய போது பத்து கோடியை மட்டுமே அட்வான்ஸாக வாங்கிக் கொண்டு மீதியை படத்தின் வசூல் குறிப்பிட்ட சதவீதத்தை வாங்கிக் கொள்கிறேன் என்று சிம்பு பேசியிருந்தார். இப்போ திடீரென தனக்கு முப்பது கோடி அட்வான்ஸாக வேணும் என கேட்டதால் தானு ஜர்க் ஆகிவிட்டாராம். அதோடு வெற்றிமாறனும் சம்பளத்தை சேர்த்து கேட்டதால் தான் படம் அடுத்த கட்டத்திற்கு நகராமல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.